Hi friends, welcome to our channel. Prawn வாங்கினீங்கன்னா இது மாதிரி Prawn தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு Prawn வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி நல்லா நிறைய வேணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளியோட அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். 2 பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். மீடியம் சைஸாக இருந்தால் 3 வெங்காயம் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். கருவேப்பில் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். இது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனுடைய ராஸ்மல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். காரத்துக்காக மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது கூட கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இல்லைன்னு இந்த ஆயிலில் லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதனுடைய சேர்த்துருக்குறேன். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு ஆயில் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக நமக்கு மசிஞ்சு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி மசிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Prawn போடணும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானை நம்ம போட்டுடலாம். ஏன்னா Prawn போட்டு ஒரு 10 மினிட்ஸில் நமக்கு வந்து வெந்துடும். அதனால் அதுக்கு முன்னாடியே நம்ம அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும், அதிலே நமக்கு நல்லா குக் ஆயிரும். ஸோ ஒரு பாத்திரத்தை வச்சு மூடிட்டு அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இதை மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்துடும். ரொம்ப அதிக நேரம் 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். சின்ன ப்ரானாக இருந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் பெருசுனா இன்னும் கூட கொஞ்சம் 2-3 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதனால் அப்பப்போ நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி வெந்துட்டா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து எல்லாமே நல்லா திக்காக வந்ததும் நம்ம மல்லியில் தூவி இறக்கிற வேண்டியதான். ரசம் சாதம் அப்புறம் புலாவோட ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.